நீ பாஸ்போர்ட் இல்லாத போட்ட உன் கடைசி ஆசை என்ன சொல்லு இருபத்தஞ்சி அடி செவ்காட்டி அவக்கடி அவங்க சொன்னேன் எப்பா நான் தெரியாத போட்டேன் எனக்கு ஒரு பத்து தலைக்கான்னு முதுல்கட்டு போட்டு அடிக்கணும்னு அடிக்கும் போது வலி தெரியாம இருக்கிறது ஏன்னா கடைசி ஆசை கேட்டாங்க போ பாத்து தலைகாணி கட்டுன்னு பத்து தலைகான்னு கட்டாங்க பத்து அடி அடிச்சாங்க பத்து அடியில் பத்து தலைக்காண்டின்னு போச்சு பிரிஞ்சு போச்சா ஆ உணுங்க பதினேடி பதினஞ்சே அடி அடிச்சாங்க ஆந்திராக்காரர் அவுட்டு

அவனுக்கு மேல தலகாடெல்லாம் கட்டுப்பாட்டு அடிக்காத அவ்வளவு சீப்பான ஆள் தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது ஜிப்டும பட்டப்படிச்சேன் வெளிநாட்டுல எப்படி கத்து கொடுக்குறாங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க

சம்மதம் கீது எனக்கு தெரியலப்பா அது ஒரு பொருள் அது என்ன தெரியலையா என்ன பொருள் அது போ பொருள் தெரியலையா ஓ மை காட் நான் கேட்டது என்ன பதில் தெரியுமா என்ன ஹார்மோனி பெட்டி ஆமா காலை கட்டா போடுறானா இப்ப பல்ல தூடுற பாட்டு போடுவோம் பாரு

thank <laughs> you நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போன நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனல்ல எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்